யாருடா இது புதுசாக இருக்குது, நம்ம வீட்டில் வந்து படுத்திருக்காங்க. ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையா? நம்ம கூட பேச மாட்றாங்களே, நம்ம போய் பேசி பார்க்கலாமா? ஏங்க ஏங்க நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கீங்க? எங்கள் வீட்டில் படுத்திருக்கீங்க? ஏங்க உங்கள் பேர் சொல்லுங்கள். ஏங்க நீங்கள் யாருன்னு எங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னு ஆசையாக இருக்குல்ல. ஏங்க உங்கள் பேர் சொல்லுங்கள். நான் வேணா மேலே வரட்டா? மேலே பக்கத்தில் வந்து உங்கள் கூட பேசட்டா? நானும் வரேன்னு சொல்லு. நம்ம பேசி பார்க்கலாமா? ஏங்க எங்கள் கூட பேசுங்க. நாங்கள் ஒன்றும் பண்ண மாட்டோம். நாங்களாம் பேயெல்லாம் இல்லை, நாங்களும் உங்களை மாதிரி தான். எங்கள் கூட சேர்ந்துக்கிட்டீங்கன்னா நாங்கள் நல்லா பார்த்துக்குருவோம். உங்கள் வீட்டில் பற்றி விட்டாங்களா? நீங்களே வந்துட்டீங்களா? எங்கள் அம்மா தூக்கிட்டு வந்தாங்களா உங்களை? வாங்க நம்ம கீழே இறங்கி வாங்க, எங்களோட பேசுங்க. என்னமே பேச மாட்றாங்க, நான் போகிறேப்பா. என் கூட பேசுங்க, நான் பேசுகிறேன் உங்கள் கூட. கீழே வரீங்களா நான் மேலே வரவா? ஏங்க கொஞ்சம் பாருங்களேன், உங்கள் மூஞ்சி இந்த பக்கம் காட்டுங்க. உங்கள் திருமுகத்தை ஒரு முகமாக திருப்புங்க, இந்த பக்கம் திருப்புங்க. நான் வேணா மேலே வரட்டுமாங்க? ஏங்க உங்கள் பேராச்சும் சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் இருக்கீங்க, எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க. நான் கொஞ்ச நேரம் யோசிச்சுக்கிறேன். சரி, நான் வேணா இங்கேயே உட்காந்துருக்கேன். நீங்கள் எப்போ கீழே வாரீங்களோ அப்போ நான் உங்களை பற்றின டீட்டெயிலெலாம் தெரிஞ்சுக்கிறேன். என்ன ஆனாலும் பரவாயில்ல, நான் இங்கே தான் உட்காந்துருப்பேன், நான் போக மாட்டேன். நீங்கள் யார் என்ன எல்லாம் எனக்கு தெரியணும். எங்களுக்கெல்லாம் பயப்படாதீங்க, நாங்களாம் ஒன்றும் பண்ண மாட்டோம்.